ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கொடுவிலார்பட்டியில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு ஒத்திக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒம்பது ஏக்கர் இருக்குது. ஒம்பது ஏக்கருமே ஒத்திக்கு தான் தராங்க. ஃபுல்லாக தென்னை போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து அறநூற்றி ஐம்பது மரம் இருக்குது. எல்லாமே நல்ல காப்பு மரமாக இருக்குது. தண்ணி வசதி ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒம்பது ஏக்கரும் மொத்தமாக சேர்த்து ஒத்திக்கு ஐம்பது லட்சத்துக்கு தராங்க. எவ்வளோ வருஷத்துக்கு நமக்கு ஒத்திக்கு வேணுமோ அவ்வளோ வருஷத்துக்கு நமக்கு எழுதியும் கொடுத்துருவாங்க. நல்ல நிலமாக இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.